Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நெல் அறுவடை இயந்திரம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நெல் அறுவடை இயந்திரம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இன்ஜின் ஜாண்டியெல்லாம் ஐம்பத்தி மூணு பத்து மாடல் இன்ஜினுங்க. பாக்ஸ் ஸ்டாண்டர்ட் பாக்ஸ் மாடல் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. ரன்னிங் ஹவர்ஸ் மூவாயிரத்தி தொள்ளாயிரம் சில்லரை மணி நேரம் ஓடி இருக்குங்க. ஓனர் சிங்கிள் ஓனர். வண்டியுடைய புக்கு கரண்ட்டில் இருக்குங்க. டயர் நாற்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்கும். வண்டி இருக்கும் இடம் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் தொண்டாமுத்தூர் அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க. விலை ஓனர் தரப்பிலிருந்து பத்து லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. பத்து லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. நெல் அறுவடை இயந்திரம் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.